ரபாலா தே அலபா. ஓ ராதா ரபா ர கரதி அராது ரபா ரஷாத ரபாலா தே அராத ரபா. துதிங்க, துதிங்க, துதிங்க. ராஜா உன் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறாரு, அசைவாடி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறாரு. ஓ thank you Jesus. ஓ ரீ கரபாலா சந்தரபாலபா. ஓ ராதா ரபாலா சந்தரபாலா ரீதா ரபா ரபா ரபா. இயேசுவின் ரத்தம், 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 ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கி கொண்டிருக்கிறது. வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. உன் மேல அபிஷேகம் ஊற்றப்பட்டு கொண்டிரு. ஆரோன் மேல் ஊற்றப்பட்ட அபிஷேகம் உன் மேலேயே இந்த நாளில் ஊற்றி கொண்டிருக்கிறாரு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்ன தேவன் இந்த நாளிலேயும் உன்னை அபிஷேகித்து வல்லமையாய் எடுத்து உபயோகப்படுத்த போகிறார். ராபாலா சந்தா ராபாலா பாரா. ஓ ராபாரா கரதியாலா தூராபாரா ஷதரபாலா தரபரபா. இயேசுவின் ரத்தம், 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 ரத்தம் ஒவ்வொரு மகிமை, மகிமை, மகிமை. உம்முடைய பிரசன்ன ராஜா ஆண்டவரே, உம்முடைய வல்லமை ஆண்டவரே எங்கள் மத்தியில் இறங்கி வரட்டும், இறங்கி வரட்டும் ராஜா. வல்லமையின் ஆவியானவர் உம் மத்தியிலே எங்களை மத்தியிலே இறங்கி வரட்டும் ராஜா ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினால நிரப்போம், நிரப்போம், நிரப்போம். ஓ ராபா ரா சந்த ராபாலா தரபா. ஓ ராபாலாதியா ராது ராபாலா கராதியாலா தரபா ரபா. ஓ ராபா ரஷத ராபாலா தியா ராது ராபாலா பரபா ரபா. ஓ ராமி ஹாத ராதோ ராமி ஆலா பரபா. ஓ ராபா லேயா ஷபா பௌதி அபலா பரபா ரபா. ஓ thank you Jesus. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா. யார் மேல அன்பு கூற போறீங்க? இன்னைக்கு தேவன் மேல நீங்க கூறுற அன்பா, இல்ல உலக மனுஷன் மேல நீங்க கூறுற அன்பா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. என் அப்பா மேல நீங்க அன்பு வைக்கிறவர்களா இருந்தா ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் உன்னை ஆசீர்வதிக்க போகிறாரு. உன்னை எல்லா தேவைகளையும் சந்திக்க போகிறாரு. நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய கரம் உன்னை தாங்குகிறதா இருக்கிறது. அவருடைய கரம் உன்னை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. ஓ ரீகா ராபா ரஷதரா பலபா. ஓ ராதா ராபாலா தூராபா ரஷதரா பலபா ரபா. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை, ஆராதனை, ஆமென். ஆராதனை, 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 ஆராதனை. அப்பாவுக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. ஆமென். எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில். ஆமென். உன்னை உதவி நடத்தி வந்த தேவனை நீ ஆராதி. உதவினீரே, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை, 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 ஆராதனை. Glory. ஆராதனை, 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 ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றியா. ஆமா, எங்கேயோ கடந்த நம்மள ஆண்டவர் உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன் ஒரு நாளும் உன்னை கைவிடுவதில்லை. ஒரு ராபால சன்ன ராபால தாரபா.
நன்றி ஐயா.
என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை, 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 ஆராதனை. Jehovah ரப்பா, Jehovah ரப்பா, சுகம் தந்தீராமே. உன் பலவீனம் இந்த நாள்ல ஆண்டவர் நீக்கி போட போகிறாரு. நீ பலவீனமான சூழ்நிலை வந்திருந்தாலும் தேவன் சொல்லுகிற வார்த்தை, உன்னை நான் பலவானாய் மாற்ற போகிறேன். உன் துக்க நாட்கள் இன்றோடு ஒழிய போகுது. உன் துக்க நாட்கள் இன்றோடு ஒழிய போகுது.
நன்றி ஐயா, சுகம்
தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை குளோரி. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் நடத்தினீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. இதுவரையில். ஆமென். ஒன்றாம் மாதத்திலிருந்து இந்த 11 மாதத்தை உன்னை பாதுகாத்து வந்த தேவன் இந்த 12வது மாதத்திலே முதலாம் தேதியிலே உன்னை கரம் பிடித்து நடத்தி வந்த தேவன் ஒரு நாளும் உன்னை கைவிடுவதே இல்லை. ஒரு ரபாலா சதரபாலா ஒரு ரபாலா தாரபாலா.
ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே. நன்றி. ஆமென். நாம எப்படி இருந்தோம் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஆண்டவர் நம்மை தூக்கி நிறுத்தி அவர் உன்னை அவருடைய கண்கள் உன்னை காணும்படியாக தேவன் கிருபை செய்தாரு. உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்திருக்கிறாரு, ஒரு அதிசயத்தை செய்திருக்கிறாரு. உன் வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறாரு.
நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு
ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அப்பாவுக்கே ஆராதனை, ஒருவருக்கே ஆராதனை. என் அப்பாவுக்கு ஆராதனை செய்யுங்க. ஆண்டவருடைய வல்லமை உங்க மத்தியில இறங்கி கொண்டிருக்கிறார். அவர் உலாவுகிற தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறாரு. உன் மத்தியில அசைவாடி கொண்டிருக்கிறாரு. அப்பாவை நீ கனப்படுத்து, கனப்படுத்து. பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் வேணும், ஒரு அதிசயம் வேணும்னா அப்பாவை நீ துதி துதி துதி.
எல்லா எரிகோ கோட்டைகள் உடையப்பட போகுது. எல்லா நுகத்தடிகள் உடையப்படுகிறது. ஒரு ராபாலா சந்த ராபாலா தரபா, ஒரு ராபாலா கராதியாலா தரபா ரபா, ஒரு ரியாபாலா சதரபாலா தரபா ரபா, ஓ ரீதரபாலா ஷதரபாலா தரபா ரபா ரபா, ஓ ராதரமான கரதியாலா துரபா ரஷதரபா, ஓ ரிகா கஹாத ரி ஹமஹதுரபா, ஓ ரி ஹதுரியா மனக்கரபலபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிரசன்னம் நம்ம மத்தியில இறங்கி கொண்டிருக்கிறது. மகனே, மகளே, ஆண்டவர் உன்னை அதிசயமாய் நடத்தி வரப்போகிறாரு. இந்த மாதம் அதிசயம் நடக்க போகுது, அற்புதம் நடக்க போகுது. நீ எதிர்பார்க்கிற காரியம் என் அப்பாவுடைய உதவியிலிருந்து வரப்போகுது. நீ சோர்ந்து போகாத, நீ சோர்ந்து போகாத. அப்பாவை கனப்படுத்தி கொண்டு இரு, அப்பாவை நீ கனப்படுத்தி கொண்டு இரு. அப்பா உனக்கு அற்புதத்தை செய்ய போகுது. உன் சொந்த கண்களே காணப்போகுது, அந்நிய கண்கள் அல்ல, உன் சொந்த கண்களே காணப்போகுது. தேவன் செய்ய போகிற பெருத்தான மகத்துவமான காரியத்தை உன் வாழ்க்கையில நீ பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஓ ராபாலா சந்த ராபாலா தியாலபா ரபா, ஓ ராதா ராபாலா கராதியாலா தரபா, ஓ ரிஷத ராபாலா தரபா ரபா ரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிங்க, துதிங்க. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஸ்தோத்திர பலிகளை என்னை ஸ்தோத்திர பலியிடுகிறவனை தேவனை மகிமைப்படுத்துகிறான். இன்னைக்கு நீ துதிக்கும் பொழுதுதான் உனக்கு அற்புதம். நீ வீட்டில் துதிக்க முடியாது, உன் இடத்துல துதிக்க முடியாது. நீ துதிக்கணும்னு உட்கார பொழுதுதான் சத்துரு ஒருத்தன் வந்து உன்னை எழுப்பி, நீ இன்னைக்கு வேண்டாக்கா நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லுவான். ஆனால் தேவனுடைய ஆலயத்தில் நீ வந்து துதிக்கும் பொழுது கர்த்தருடைய மகத்துவமான கிருபை, கர்த்தருடைய மகத்துவமான சேனை உங்கள் மத்தியில இறங்கி கொண்டிருக்கிறதா இருக்கிறது. அவருடைய சேனைகளோடு வருகிறாரு. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று எக்கால தொனி தொனிக்கும்படியாக என் அப்பா வந்து கொண்டிருக்கிறாரு. இந்த இடத்துல அப்பாவுடைய நாமம் மகிமைப்படுகிறது. என் அப்பாவுடைய நாமம் மகிமைப்படுகிறது. என் ராஜா வருகிறாரு. எக்கால தொனியோடு வருகிறாரு. எக்கால தொனியோடு வருகிறாரு. ஏ ரா ஷாபா லா தா ராபா ஓ ராபா லா ஷத ராபா லா தா ராபா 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 ஓ ரீதா ராபா லா ஷந்த ராபா லா தா ராபா. துதிங்க, துதிங்க. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது உன் காணிக்கையோ உன்னுடைய தசம பாகங்களையோ நீ கொடுக்கிற ஆயிரமோ லட்சமோ அல்ல, உன் துதியை ஆண்டவர் விரும்புகிறாரு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்னாரு. இன்னைக்கு நாம சுகமா இருக்கிறோன்னா அவருடைய தயவு தாமா, அவருடைய கிருபை தான் இன்னைக்கு நம்ம நடத்துகிறது. அவருடைய கிருபை இல்லைன்னா இன்னைக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கை ஒரு தூசியாய் போயிருக்கும்.
நாளையில புல் முளைத்து போயிருக்கும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கை. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டு பேர் சொல்லி உன்னை அழைத்த தேவன் ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டாரு. நீ மறந்து போய்விடலாம், ஆனால் என் அப்பா ஒரு நாளும் உன்னை மறக்காதவராய் அனுதினமும் உன்னை போஷித்து வருகிறாரு. உன் தேவைகளை எல்லாவற்றையும் சந்தித்து வருகிறாரு. நீங்க வாயை திறந்து அப்பாவை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் இன்னைக்கு ஒரு பெருத்த காரியத்தை செய்ய போகிறாரு. இந்த 12ஆம் மாதம் நீ எதிர்பார்க்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்க போகிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. ஆமா, இன்னைக்கு அழுது கொண்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு ஆண்டவர் வந்து உன்னை கண்ணீரை துடைக்கிறதுக்கு வந்திருக்கிறார். மகளே, நீ எங்க துக்கப்பட்டு தலை குனிந்தாயோ அந்த இடத்துல ஆண்டவருடைய கரம் வந்து உன்னை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. அந்த கரம் உன்னை தேற்றுகிறதா இருக்கிறது. நீ இழந்து போன ஆசீர்வாதத்தை ரெட்டிப்பா தரப்போகிறாரு. உனக்கு சமாதானத்தை கட்டளையிட போகிறாரு. ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறாரு. நீ வாழ்க்கையில ஒரு செழிப்பை நீ காண போகிற, நீ சந்தோஷமா இருக்க போகிற. இந்த பாட்டை உற்சாகமா நம்ம கைத்தட்டி பாடலாமா? இன்னைக்கு ஆண்டவருடைய அபிஷேகம், ஆண்டவருடைய வல்லமை உன் மேல இறங்கி கொண்டு இருக்கிறது. நீங்க உணர்ந்தவர்களா இருப்பீர்கள் ஆனால் ஆண்டவர் என்னை அபிஷேகித்துகிறாரு. ஆண்டவருடைய அபிஷேகம் மேல இறங்கி கொண்டிருக்கிறது, வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது, அவருடைய கரம் என்னை தொடுகிறது என்று சொல்வீர்கள்னா உற்சாகமாய் நாம் பைகளை உயர்த்தி தட்டி ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுவோமாம். நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, என் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. நான் அழுத போதெல்லாம் உன் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். ஆமென். அன்பாயிருப்பேன்னு சொல்வாங்க, உன்னை கைவிட்டு போயிடுவாங்க. ஆனா தேவன் ஒருவர் உன்னை கைவிட மாட்டாரு. ஏன்னா உன்னை கைப்பிடித்த தேவன் கடைசி வரைக்கும் உன்னை கை நடத்துகிற தேவன் உன் கூடவே இருக்கிறாரு.
நீர்தானையா, அன்பு
தருபவரு நீர்தானையா, உம்மை அன்றி எனக்கு யாரையா, உம்மை அன்றி எனக்கு யாரையா? அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உம் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உம் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்பவரோ நீர்தானையாமே, உதவி செய்பவரோ நீர்தானையா, உம்மை அன்றி எனக்கு யாரையாமே. உமக்கன்று அவர் அவர் யாரும் இல்ல. நீ கையை பிடிச்சவர் கடைசி வரைக்கும் உன்னை நடத்தி செல்லுகிற தேவன். ஓ ராபாலா சந்த ராபாலா.
கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே, நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே.
உலகம் என்னை வெறுத்ததையா, உறவுகள் என்னையும் பகைத்ததையா. உறவுகள் உன்னை வெறுத்து தள்ளுகுதா? கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு. ஜெயபலமானவர் உன்னோட கூட இருந்து வழி நடத்துகிற தேவன் ஒரு நாளும் உன்னை கைவிடுவதே இல்லை.
நீர்தானையா, உதவி செய்பவரும்
நீர்தானையா,
உம்மையன்றி
எனக்கு யாரையா, உம்மையன்றி எனக்கு யாரையா? அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே. Glory. துதி, துதி, துதி. ஆண்டவர் உன் பக்கத்துல வந்து நின்று கொண்டிருக்கிறாரு. தேவ ஆவியானவர் உன் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். ஓ ராகா ராபாலா ஷதராபாலா தரபா ஓ ராபாலா ஷதராபாலா தியரபா ரபா ஓ ரியாபாலா தரபாலா கரபா. எஸ் எஸ் எஸ். ஆவியானவர் உன் மேல இறங்கி கொண்டிருக்கிறாரு.
அவரே சுதான், அவரே சுதான். நான் அழுத போதெல்லாம்
என் அருகில் வந்தவரே, என் கரங்களினாலே
என் கண்ணீர் துடைத்தவரே, நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே.
Oh, thank you, Jesus. Rabala shanda rabala karadi aradu rabara sadaraba. Rada labala karadi ala daraba rata raba rata odayada raba karaba la shadaraba. Rabala la karaba la shadaraba la daraba. ஆவியானவருடைய வல்லமையை தொடுத்து கொண்டிருக்கிறாரு, உன்னை நிரப்புகிறாரு. ஆவியானவர் புறாவை போல உன் மத்தியில இறங்கி கொண்டிருக்கிறாரு. ஓ ரபா லஷதரபா லபா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அவருடைய கரம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஓ ரா கராதி அலபா. துதி துதி துதி. எல்லா எரிகோ கோட்டைகள் உடையப்படுகிறது. எல்லா சத்துருவின் கோட்டைகள் அகன்று போகிறதா இருக்கிறது. ஓ ரபா லா கராதி அலா தரபா லபா. ஓ ராதா ரபா லா தரா ஷத ரபா லா கரபா லபா. ஓ ரியபா லா ஷத ரபா லா துயா லபா ரபா. ஓ ரீதியாமன கராதி அலா து ரஷத ரபா லா தரபா. ஓ ரியபா ரஷத ரபா லா தரபா. ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை ஆட்கொண்டு இருக்கிறது. அப்பா நீர் என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும் கேட்கலாம். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க திட்டம் கொண்டு விட்டாரு. நீ மௌனமாய் இருக்கக்கூடிய இடம் இந்த இடம் இல்லை. அப்பாவை நீ துதிக்கக்கூடிய இடம். அப்பாவை நீ துதிக்கலைன்னா நீ ஆசீர்வாதம் இழந்து போய்விடுவாய். நான் பயப்படுத்தலை, தேவ ஆவியானவர் சொல்லுகிறத காரியம்தான் நான் சொல்றேன். நீ துதிக்கும் போது தான் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நீ வாயை மற்றவங்களை கண்ணை திறந்து நீ என்ன பண்ற, அவங்க என்ன பண்றாங்க, எப்படி துதிக்கிறாங்க, எப்படி ஆராதிக்கிறாங்க என்று நீ கண்ணை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது தேவனுடைய சமூகம். இது சினிமா கொட்டாய் இல்லை, நாடக கொட்டாயா இல்லை. இது தேவன் உலாவுகிற இடமாய் இருக்கிறது. ஓ ரகரபால சந்தரபால தரபா. ஓ ராத ரபால ஷதரபால தரபால கரதி அலபரபா. ஓ ராத ரபால சந்தரியாபா ராக்கரதி அலதரபரபா. ஒவ்வொரு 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 பிள்ளை மேல ஆவியானவர் புறாவை போல இறங்கி கொண்டிருக்கிறாரு. அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. எக்கால துணிக்கும்படி வானத்திலிருந்து எக்கால துணி சத்தம் கேட்கிறது, எக்கால துணி சத்தம் கேட்கிறது. தேவ ராஜ்யம், தேவ ராஜ்யம் வருகிறது, தேவ ராஜ்யம் வருக போகுது, தேவ சமூகம் வருகிறது. தேவன் உன்னை அழைத்து கொண்டு போக போகிறாரு. நீ வெட்கப்பட போறதில்லை. இந்த உலகெல்லாம் நிரந்தரம் இல்லை, இந்த மனுஷரெல்லாம் நிரந்தரம் இல்லை. என் அப்பா ஒண்டிதான் நிரந்தரமானவர். அவர் நிரந்தரமான தேவன். அவர் உன்னை அழைத்து கொண்டு போக போறாரு. அவர் உன்னுடைய கரங்களை பிடித்து அப்பா உன்னை அழைத்து கொண்டு போக போறாரு. நீயோ ராதா ராபா ரஷந்தா ராபாலா கராதலபா.
இந்த உபத்திரவெல்லாம் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் தான். நீ அந்த ஆண்டவருடைய சமூகத்தில் போகும் பொழுது அது நித்த நித்தமாய் ஆனந்தமாய் இருக்க போகுது. அது நித்த நித்தமாய் ஆனந்தமாய் இருக்க போகுது. என் அப்பா வீட்டில் எக்கால துணி கொழுத்து கொண்டு இருக்கிறது. தூதர்கள்லாம் பரிசுத்தர் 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 என்று துதித்துக் கொண்டிருக்கிறாங்க. இங்கேயே Jehovah Shalom திருச்சபையிலோ தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வல்லமை. ஓ ராபா லா கராபா லா ஷதா ராபா லபா. ஓ ராதா ராபா லா ஷதா ராபா லா தா ராபா. ஓ ரீதியாபா ராக்கராதியா லா தா ராபா. உன் குடும்பத்துல சமாதானத்தை கொடுக்க போகிறாரு. உன் பிள்ளைகளிடத்துல சமாதானத்தை கொடுக்க போறாரு. உன் வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. இந்த மாதத்துல நீ எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் என் அப்பா உனக்கு இந்த மாதத்துல கொடுக்க போகிறாரு. நீ வெட்கப்பட்டு போவது இல்லை, தலை குனிந்து போவது இல்லை. ஏன்னா அவருடைய கரம் உன்னை தாங்குகிறதா இருக்கிறது. இந்த 1ஆம் தேதியிலேயே ஆண்டவர் நீ துதிக்கும்படியாக உனக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரு. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அந்த ஸ்லாக்கியத்தை இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் அது நித்த நித்தமாய் உன் மேல் இருக்கும். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது உன் மேல ஆசீர்வாதம் பொழிகிறதா இருக்கிறது. நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. நீ எதிர்பார்க்கிற எல்லாவற்றையும் என் தகப்பன் உனக்கு கொடுக்க போகிறாரு. இந்த மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாதமா இருக்கிற போது நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைய போறீங்க. நீங்க அதிசயங்களை காண போகிறீங்க, அற்புதங்களை காண போகிறீங்க. உலகத்திலே அதிசயங்கள் உண்டு, அற்புதங்களை உண்டு. ஆண்டவர் அந்த எல்லாவற்றையும் உங்கள் சொந்த கண்கள் காணும்படியாக செய்ய போகிறாரு. நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நீ துக்கமுகமா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா என் அப்பா பிறந்த நாளை நாங்கள் இந்த மாதம் முழுவதும் கொண்டாட போகிறோம். என் அப்பாவை நாங்கள் கொண்டாட போகிறோம். எங்கள் அப்பாவை நாங்கள் மகிமைப்படுத்த போகிறோம். எங்கள் அப்பா செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம், நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. ஓ ராபாலா சந்த ராபாலா கராதி ஆலாதாபா. அப்பா, இந்த வேலைக்காக நன்றி ராஜா ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் பிள்ளைகளை நீர் இப்பொழுது ஆசீர்வதித்ததுக்காக சோத்தரிக்கிற ராஜா. உம்முடைய வல்லமை நிரப்பப்பட்டதுக்காக சோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ பலப்படுத்துறதுக்காக சோத்திரம் ராஜா. ஆமா ராஜா ஆண்டவரே, இந்த ஆராதனை முழுவதும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிற ராஜா. நீ பொறுப்படுத்தி வழி நடத்த ராஜா. இந்த நாளில் வந்தது நல்லது. கர்த்தர் என்னோடு பேசினார், கர்த்தர் என்னோடு இடைப்பட்டார் என்று சொல்லும்படி ஒரு ஜீவனுள்ள சாட்சி எழும்பும்படி கிருபை செய்யும். வந்தவர்கள் வெறுமையாய் போகாதபடி கர்த்தர் நீர் ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த ஆராதனை முழுவதும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் ஏற்று வழி நடத்தும், காத்துக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். சபையார் உட்கார்வோம்.